ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் அம்மாவும் தம்பி எங்களுடைய ஃபேமிலியோடு சேர்த்து இன்னொரு ஆள் புதுசாக ஒரு ஆள் வர போகிறாங்க. அது வீடியோவில் அப்புறம் ஆட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால்,
என்ன தெரிகிறது?
அம்மா எங்கேயோ பார்த்துட்டு நிற்கிறா இப்போ. ஸோ எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Diyatha Uyana Park அப்படின்னு சொல்லி ஒரு பார்க்குக்கு போய் இன்றைக்கி எங்களோட டேயை என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், ரெண்டு பேரும் ரெட் கலரில் போட்டுட்டு வந்துருக்கீங்க. அம்மாவும் பேரனும். நான் மட்டும்தான் வேறு கலரில் போட்டுட்டு வந்திருக்கேன். ஓகே, நான் வெளிக்கிட போகிறோம் லிஃப்ட்டில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் வாங்க.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
எங்களோட புதுசாக ஒருத்தங்க வாராங்க. எத்தனை வருஷத்துக்கு அப்புறமா எங்களோட இந்த வீடியோவுக்கு புதுசு, எங்களோட இதுக்கு வாரத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு அப்புறமா வாரா? Five seven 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 six இயர்ஸுக்கு அப்புறம் எங்களோட சேர்ந்து வெளியே வாரா. ஓகே, இந்தா இவா தான் எங்களோட ஏழு வருஷத்துக்கு அப்புறம் எங்களோட வீடியோட வர போறா. இவாண்ட பிள்ளைகள் வந்து
ஏழு இல்ல தம்பி, அஞ்சு.
அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வர போறா. இவாண்ட பிள்ளைகள் எல்லாம் வந்து என்ன செய்
இந்த மூத்தது, ரெண்டாவது, வாங்க வாங்க, ரெண்டாவது.
A few moments later.
Okay, நாங்கள் அண்ணாண்ட காரில் நான், தம்பி, அம்மா, அண்ணா. அண்ணா வந்து தன்னையும் காட்ட வேணாமா, வீடியோ ரீச் ஆனதுக்கப்புறம் யூடியூப் சேனல் பெருசானதுக்கப்புறம் தான் காட்டுட்டான் தன்னையும். ஸோ அதால் நாங்கள் மூணு பேரும் போகிறோம். முன்னுக்கு எங்களோட அக்காவே போயினோம். எல்லோரும் நாங்கள் தியத்தை பார்க்கல போயிட்டு மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறோம்.
போங்க போங்க போங்க.
ஓகே, நாங்கள் பார்க்குக்கு வந்துட்டோம். இந்த அம்மா வாரா பாருங்க. இந்த பார்க்குக்கு அம்மா வந்திருக்காவாம். வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ வெயிலுக்குள்ள வந்தால் சொல்லுதானே வீடியோ பண்ண விடுங்க என்ன. ஆ இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகள் வந்தால் அக்கா வாரா பின்னுக்கு வீடியோ பண்ண விடணும், பாட்டு பாடக்கூடாது. கடவுளே. ஸோ இந்த வீடியோ கட் பண்ணிடுவோம் நாங்கள். இப்போ அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. டச் ரித்திகா சொல்லுங்க, எப்படி இருக்கு மீன் ஃபிஷ் எப்படி இருக்கு சொல்லுங்க. நல்லா இருக்கா? இன்றைக்கு யாரோட வந்திருக்கிறீங்க விளையாடுறதுக்கு இந்த பாக்குக்கு? அத்தையோட வந்துட்டீங்களோ?
பொம்மை சொல்ல மாட்டேங்குது.
குட்டி சித்தாவை மறந்துட்டீங்க என்ன? ஆ
கண்ணு திறந்து ஒண்ணுதான் படுத்திருக்கு பாத்தீங்களா? நீங்க போட்டோ எடுக்கலையா? கையில தாங்க போட்டோ எடுத்தோம்.
என்ன நன்றீங்க, என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
கையால தொடக்கூடாதுன்னு போட்டிருக்கோம்.
டச் பண்ண டச் பண்ணக்கூடாது.
நோ No touching.
ஆஸ்திரேலியால இருந்து வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
அடே அப்படி சொல்லாதடா.
நான் ஆஸ்திரேலியால இருந்து ஆஸ்திரேலியன் ரிட்டர்ன்.
சும்மா நான் வரையில எனக்கு கொஞ்சம் தானா பேபி? இல்ல, அதுதான் பேபி. இந்த மிஸ்டர் பேபி, குட்டி பேபி, குட்டி பேபி.
அம்மா
வாங்கடா வாங்கடா போய் போ.
ஆ டச் பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. நாங்கள் நாங்கள் ஃபிஷ் உட்காந்துருந்து பார்த்துட்டு இருக்கோம் மிச்சம் எல்லாரும். என்னாச்சு என்னாச்சு?
தடிமை.
தடிமலோ பிள்ளைக்கு தடிமலாம் பாருங்கோ. நாங்க நீட்டக்கூடாது, நாங்க நீட்டக்கூடாது, நாங்க நீட்டக்கூடாது. இங்க பாருங்க, நாங்க ஃபிஷ் பாக்குறதுக்கு வந்து உட்காந்துருந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்படி எல்லாம் வந்து உட்காந்துருந்து பார்க்கலாம் ஃபிஷ்ஷை.
ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
ஏன் ஆஃப் பண்ணணும்?
பார்க்க போற அந்த வீடியோ நான்
வீடியோல நாங்க எடிட் பண்ணிட்டு அப்புறம் பார்ப்போம்.
சுத்தி
ஆ வீட்டை போய் காட்டுறேன் எல்லாத்தையும், சரியா?
ஆ வீட்டு இருந்தா போயிருவோம்.
வீட்டை நான் எடிட் பண்ணிட்டு காட்டுவேன், அப்பா காட்டுவாரு.
அப்பா ஆறு மணிக்கு சாப்பிட்டு தான்.
ஓகே சா பிடிச்சாருங்க பிடிச்சாருங்க. எங்க தங்கச்சி, எங்க தங்கச்சி? அங்க
Right. Hold uh, uh.
பார்த்து காலத்துல விடாம. இங்க இங்க ரித்திகா, ரித்திகா ரித்திகா இங்க வேற காட்டுங்க.
Rithiya, நீங்க ஏறி காட்டுங்க, ஏறி காட்டுங்க. இந்த அக்கா பார்த்து, அக்கா பின்னாடி
பார்த்து பிடிச்சு
Put the other hand. Ah. You put the leg in this one. You put the leg here. Other leg. You hold, you hold it.
இங்க வருங்களேன் ரித்திகா எப்படி அச்சா வருறான்ட்டு.
Ah. Put the leg other.
இங்க தம்பியை தம்பியை கூப்பிட்டு விளையாடுங்களேன் ரித்திகா.
Ah. Ah.
தம்பி பயப்படுறார்.
Other one.
தம்பியை கூப்பிட்டு விளையாடுங்களேன், தம்பி பயப்படுறார்.
Other one, other one. Ah, and Rithika also can. Rithika also can. Rithika also can.
தம்பி பயப்படுறார். தம்பியோட ஒரு கொஞ்சம் விளையாடுங்க, தம்பி வருவார் அப்புறம்.
Ah. Go, go. Rithika. Can, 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 can. Can, can, can. You can, you can. You try, you try first.
Video வருது.
Ah.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. எங்களை இங்க பிள்ளைகளோட விட்டுட்டு அங்க பாருங்களேன், போட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்குது. காட்டு பாருங்க, எவ்வளவு சீரியஸா போட்டோ ஷூட் நடந்து கொண்டு இருக்குன்ட்டு பாருங்கோ. இங்க பாருங்கோ,
ஹலோ.
இங்க பாருங்க, போட்டோ ஷூட் நடக்குது என்ன விட்டுட்டு. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காண்ட ஹஸ்பண்டும் மற்றது அண்ணாவும் அவன் பிள்ளைகளை பார்த்து கொண்டு நிற்கிறோம் விளையாட்டில்.
அண்ணாவும்
ரொம்ப மும்மரமாக சறுக்க வச்சுக்கிட்டு சேகஸ் காட்டிக்கிட்டு நிற்கணும். அதால் நாங்கள் வந்து நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் பாருங்க.
அவைய பிஸியா வச்சுட்டு நாங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறோம்.
இதில் எப்படி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கலாம். அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்கள் விளையாடுறதுக்கு அங்கே விளையாட்டு இடங்கள் இருக்குது. நல்ல அழகான வியூக்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஸோ இந்த இடத்துக்கு நான் ஏற்கனவே போட்டிருப்பேன் வீடியோ. இது வந்து ஃபேமிலியாக வந்து இப்படி உட்காந்துருக்கலாம் கூடிய மாதிரி ஒரு ரிலாக்ஸுக்கு ஒரு நாள் அவுட்டிங் வரக்கூடிய மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து பாருங்கள்.
இல்லாட்டி வந்துருவேன்.
தள்ளணுமா? ஆட்டை விடணுமா? நீங்களே ஆடுவீங்களா? ஆ பாஸ்டா இல்லை பாஸ்டா
எனக்கு கொஞ்சம் ப்ராப்பர்.
பாப்பா இது எப்படி இருக்கு? நான் சுத்தவா? நான் சுத்தவா?
Yes. Ooh.
Okay, okay, okay. Fast.
Little fast.
Okay. Should be fine?
No.
No, they fast.
Yeah, like this then. Sita என்ன போட்டோ எடுக்கிறீங்க?
உங்களை எடுக்கவா போட்டோ?
என்ன தூக்குறீங்களா? கால் வந்து மடங்கிட்டு அப்ப நோவுது கால் நடக்க. அதான்
ஏன் மடங்கினது? நீங்க பார்த்து விளையாட்டுல தானே?
கால் இப்படி இருந்தா மடங்கிட்டு.
ஓ
அதால அப்படின்னா நடந்திருப்பேன்.
அச்சோ.
ஃபாஸ்டா நடங்க, உங்களால முடியும். உங்களால முடியும் அப்பா, ஃபாஸ்டா நட, உங்களால முடியும்.
என்னது உங்களை தூக்கவோ? உங்களை தூக்க முடியுமோ? ஸோ இந்த Diyatha பார்க்க பற்றி நாங்கள் ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறபடியே இந்த வீடியோ வந்து சும்மா விளையாடுறது இதோட நாங்கள் முடிக்க போகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். பாய்.